தாமிரபரணியை ஆட்சி செய்யும் தங்க மகன் திருநெல்வேலி தொகுதி வெற்றி வேட்பாளர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களை தாமரை சின்னத்தில் வாக்களித்து அமோக வெற்றி பெற செய்யுங்கள்.
Sivaraj medical colleges Siddha, homeopathy, இயற்கை மற்றும் யோகா மருத்துவ படிப்பிற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. தொடர்புக்கு nine eight four two seven two one five double zero.
பாஜகவின் தேர்தல் அறிக்கை மீது எதிர்க்கட்சி தலைவர்கள் விமர்சனங்களை முன்வைத்துள்ளனர். மக்களவை தேர்தலுக்கான அறிக்கையை டெல்லியில் உள்ள பாஜக தலைமை அலுவலகத்தில் மத்திய அமைச்சர்கள் மற்றும் பாஜக மூத்த தலைவர்கள் மத்தியில் பிரதமர் நரேந்திர மோடி வெளியிட்டார். மோடியின் கேரண்டி என்ற பெயரில் வெளியிடப்பட்டுள்ள இந்த தேர்தல் அறிக்கையின் பிரதிகள் பிரதமரின் வீடு கட்டும் திட்டத்தில் பயனடைந்தவர்களுக்கு வழங்கப்பட்டது. இந்நிலையில் பாஜகவின் தேர்தல் அறிக்கைக்கு எதிர்க்கட்சிகள் கண்டனம் தெரிவித்துள்ளன. பாஜகவின் தேர்தல் அறிக்கை குறித்து எத்தனை பொய்களைத்தான் நாடு தாங்கும், காதுகள் பாவமில்லையா என்று முதல்வர் ஸ்டாலின் விமர்சித்துள்ளார். அவர் பத்து ஆண்டுகளில் தமிழகத்தின் வளர்ச்சிக்காக பத்து புள்ளி ஏழு ஆறு லட்சம் கோடி ரூபாயை மத்திய பாஜக அரசு அள்ளி கொடுத்ததாக கூறுவது அப்பட்டமான பொய்க்கணக்கு. தம் உழைப்பாலும் தொழில் திறத்தாலும் தமிழகத்தின் தொழில் வளர்ச்சிக்கு வித்திட்டுள்ள தமிழகத்தின் சிறு தொழில் முனைவர்கள் வங்கிகளில் வாங்கி திருப்பி செலுத்த வேண்டிய இரண்டு புள்ளி ஐந்து லட்சம் கோடி ரூபாய் கடன்கள் அனைத்தையும் தாராளமாக நிதி வழங்கியது போல கூறிக்கொள்கிறது மத்திய பாஜக அரசு. எத்தனை பொய்களைத்தான் நாடு தாங்கும், எங்கள் காதுகள் பாவமில்லையா என்று முதல்வர் ஸ்டாலின் விமர்சித்துள்ளார். இது குறித்து காங்கிரஸ் கட்சி தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, பிரதமர் மோடி விவசாயிகளின் வருமானத்தை இரட்டிப்பாக்குவேன், குறைந்தபட்ச ஆதரவு விலையை உயர்த்துவேன், அதற்கு சட்டப்பூர்வ உத்தரவாதம் அளிப்பேன் என்று தெரிவித்தார். இதற்காக நாடு முழுவதும் உள்ள விவசாயிகள் கோரிக்கை விடுத்து வருகின்றனர். மத்திய அரசு தனது வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டும் என்று விவசாயிகள் போராட்டம் நடத்தினர். இளைஞர்கள் வேலை தேடி அலைகின்றனர். பணவீக்கம் அதிகரித்துள்ளது. பிரதமருக்கு இந்த விஷயங்களை பற்றியெல்லாம் கவலை இல்லை. தனது பதவி காலத்தில் நாட்டு மக்களுக்கு பயனளிக்கும் எந்த ஒரு பணியையும் அவர் செய்யவில்லை. நாட்டு மக்களிடம் சொல்வதற்கு அவரிடம் எதுவும் இல்லை என்பது இதன் மூலம் தெரிகின்றது. இனியும் பாஜக தேர்தல் அறிக்கையை நம்புவது சரியாக இருக்காது என கார்கே தெரிவித்தார்.